Aanmiga Ula நேயர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் ஆகஸ்ட் மாதம் நாலாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். ஆகஸ்ட் நாலாம் தேதி ஆடி அமாவாசையாக இருப்பதனால் மேஷ ராசி நேயர்களுக்கு அந்த நாளில் குலதெய்வ பிரார்த்தனைகளும் மற்றும் குடும்ப தெய்வங்களினுடைய வழிபாடுகளும் சிறந்தது. இந்த நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முடிவுகள் மற்றும் நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வங்களின் பரிபூரண அனுகிரகம் கிடைக்கும். இந்த ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி உங்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. இந்த வாரம் முழுவதுமே மேஷராசி அன்பர்களுக்கு அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் முக்கிய முடிவுகள் எடுப்பதும் இது நாள் வரையிலிருந்து வந்த ஒரு மன அழுத்தம் மாறக்கூடிய நிலைமையை பார்க்கலாம். குடும்ப சூழ்நிலைகளில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல தெளிவு மற்றும் இது நாள் வரையில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். தாயாரின் உடல் ஆரோக்கியத்திலையும் நல்ல மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். சந்திரனின் சஞ்சாரம் உங்களுக்கு இந்த வாரத்தில் கடகராசியில் சஞ்சாரம் செய்யும் பொழுது பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வுகளை காண்பது சிறப்பு. ரிஷபராசி அன்பர்கள், இந்த வாரம் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதி கிடைக்கக்கூடிய வாரமாக அமைகிறது. இந்த ஆடி அமாவாசை ச ஞாயிற்றுக்கிழமை அன்று அன்னதானங்கள் மேற்கொள்ளலாம். பசுமாட்டிற்கு உணவளிப்பதனாலும் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். ஆறாம் தேதி மற்றும் ஏழாம் தேதிகளில் உங்களுக்கு நல்ல ஒரு செய்திகள் வரலாம். இந்த வாரத்தில் வரக்கூடிய சதுர்த்தி திதியில் விநாயகருக்கு கொழுக்கட்டை நைவேத்தியம் செய்ய கிரகதோஷங்கள் தீரும். மிதுன ராசி நேயர்கள், இந்த வாரம் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாள் வாரமாக அமைகிறது. நாலாம் தேதி மற்றும் ஐந்தாம் தேதி நீங்கள் எதிர்பார்த்த கடன் உதவி கைக்கு வந்து கிடைக்கும். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வாரமாக அமைகிறது. இந்த வாரத்தில் மிதுன ராசி அன்பர்களுக்கு வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் எதிர்பார்த்த பண உதவி கைக்கு வந்து சேரும். கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திர பகவான் உங்கள் ராசியில் இருப்பது மனக்குறைகள் விலகும். ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் மாதம் நாலாம் தேதி ஆடி அமாவாசை தினத்தன்று சந்திரனும் சூரியனும் கடகராசியில் சஞ்சாரம் செய்வது கடகராசி நேயர்கள் சிவன் மற்றும் பார்வதி தேவிக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகளை செய்யலாம். ஸ்ரீ ராமபிரான் ஆலயத்திற்கு புதன்கிழமை சென்று அர்ச்சனை செய்து வர உங்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். இரு சக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும் சனிக்கிழமை அன்று.
சிம்மராசி நேயர்கள். சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதும் அலைச்சல்கள் தரக்கூடியதாகவே அமைகிறது. இந்த வாரத்தின் ஆரம்பம் உங்களுக்கு தேவையில்லாத செலவுகள் காத்திருக்கிறது. குலதெய்வ வழிபாடுகளும் மற்றும் ஆலயத்திற்கு ஆலயத்திற்கு அரிசியோ அல்லது அன்னதானங்களோ செய்வதனால் இந்த விரய செலவுகளை தவிர்க்கலாம். புதன் மற்றும் வியாழக்கிழமை உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். வழக்குகள் விசாரணைகளில் வெற்றிகளும் கிடைக்கும். சனிக்கிழமை அன்று ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவதனால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கடன் தொல்லைகள் குறையும். கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் எதிர்பாராத வெற்றிகளும் எதிர்பாராத சந்தோஷங்களும் உண்டு. உறவினர்களின் வருகை சந்தோஷத்தை தரும். குடும்பத்தில் ஏற்ற இறக்கங்கள் வாரத்தில் இருந்தாலும் கூட வெற்றிகளை பார்க்கலாம். கன்னிராசி நேயர்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய குறைகள் தீர்ந்து பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு காலமாகவும் அமைகிறது. குடும்ப பாரங்கள் குறையும் மற்றும் பண பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் கிடைக்கும். துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே வெற்றிகள் தரக்கூடிய வாரமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். பல மாதங்களாக இருந்து வந்த சில போராட்டங்கள் மற்றும் நண்பர்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வழக்குகள் விசாரணைகளில் தீர்வுகள் உண்டு. துலாம் ராசியில் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு சில ஏமாற்றங்கள் இருக்கும். இது வாரத்தின் ஆரம்பத்தில் சற்று எச்சரிக்கை தேவை. விருச்சிக ராசி நேயர்கள். இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தின் ஆரம்பத்தில் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். ஆகஸ்ட் நாலாம் தேதி வரக்கூடிய இந்த ஆடி அமாவாசை தினத்தன்று கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். பல காலமாக இருந்து வந்த ஒரு குடும்ப பகை அல்லது சொத்து சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் நல்ல தீர்ப்புகளை எதிர்பார்க்கலாம். குருவும் சந் செவ்வாயும் சஞ்சாரம் செய்யும் ஏழாம் இடத்தில் திங்கட்கிழமை அன்று நீங்கள் முருகப்பெருமான் வழிபாடும் மற்றும் ஆடி செவ்வாய்க்கிழமை அன்று பத்ரகாளியை வணங்குவது நல்லது. தனுசு ராசி நேயர்கள். இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் இருக்கும். வாரத்தின் ஆரம்பத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருப்பதனால் திங்கட்கிழமை அன்று நீங்கள் சிவபெருமான் ஆலயத்தில் பச்சரிசி தானம் செய்வது நல்லது. ஆடி அமாவாசை அன்று பூராடம் மற்றும் உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஆகவே இந்த வாரம் நீங்கள் விநாயகருக்கு பால் அபிஷேகம் செய்வதனாலும் கிரக தோஷங்கள் தீரும்.
மகர ராசி அன்பர்கள், வாரத்தின் மத்தியில் வரக்கூடிய சந்திராஷ்டமம் தினங்கள் உங்களுக்கு சற்று மன போராட்டங்களை கொடுக்கலாம். உடலில் இருந்து வந்த உபாதைகள் தீரும். குடும்பத்தில் இருந்து வந்த ஒரு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு பல காலமாக இருந்து வந்த மருத்துவ பிரச்சனைகள் மற்றும் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகளும் மாறி குடும்பத்தில் சந்தோஷங்கள் நிலவும். வழக்குகள் விசாரணையிலே சற்று பொறுமையாக நீங்கள் முடிவெடுப்பது நல்லது. இந்த வாரத்தில் இது மாதிரியான விஷயங்களை தவிர்க்கலாம். விநாயகர் வழிபாடும் மற்றும் ஆடி அமாவாசை தினத்தில் குலதெய்வ வழிபாடும் சிறந்தது. கும்பராசி நேயர்கள், இந்த வாரம் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய வாரமாக இருக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகளும் மாறும். பல நாட்களாக இருந்து வந்த ஒரு வழக்குகள் விசாரணைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. புதிய நண்பர்களால் பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டு. ஆடி அமாவாசை தினத்தில் நீங்கள் காளிக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். மீனராசி நேயர்கள், இந்த வாரம் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் ஆரம்பத்தில் சில மன பிரச்சனைகளை கொடுக்கலாம். ஆடி அமாவாசை தினத்தில் நீங்கள் அன்னதானங்கள் செய்வதும் மற்றும் குலதெய்வ வழிபாடுகளும் செய்யலாம். புதன் மற்றும் வியாழக்கிழமைகளில் மகாவிஷ்ணுவினுடைய வழிபாடும் மற்றும் பள்ளி கொண்ட பெருமாளை சென்று வழிபாடு செய்தால் ராகு கேதுவினால் வரக்கூடிய தோஷங்கள் தீரும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்து மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.